இது வந்து இவங்கள ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்கிறதா, இல்லை வந்து என்னோட சோல்மேட்டுன்னு சொல்கிறதா, இல்லை என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறதா, இல்லை என்னோட பாதின்னு சொல்கிறதா எப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் தன்சிகா பொறுத்த வரைக்கும் நான் வாழ்நாள் பூரா அவளை நல்லா இதே மாதிரி சிரித்த முகத்தோட வச்சுக்கணும்னு சொல்லி தான் ஆகணும். Yes, again I'm saying I am totally in love with Dhansika. நான் தன்சிகாவை நல்லா பார்த்துப்பேன். நான் தன்சிகாவை வந்து தன்சிகா வந்து இந்த வந்துருச்சு பார்த்தீங்களா?
போதும் போதும் போதும்.
நான் என்ன சொன்னேன்? சண்டை போடாதேன்னு சொன்னேன். இப்போ பாருங்க, நல்ல வேளை கிக் கொடுக்காம நேராக வந்து நிப்பாட்டிட்டா.
இல்லை, அவரோட நடிகர் சங்கம் கட்டடம் வந்து ஆகஸ்ட் 15th வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு அவர் புஷ் பண்ணுறாரு, போராடுறாரு. அப்படியே ஆகஸ்ட் 29th அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு திருமணம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் வரணும், வாழ்த்தணும், வந்துடுங்க.
தேங்க்யூங்க. இது.
இந்த மேடை அன்பு, காதல், கல்யாணம் அப்படின்னு ரொம்ப அழகான உணர்வுகளால நிறைஞ்சிருக்கிறத பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விழாவை சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஃப்ரண்ட்ல இருக்கவங்க ஃபர்ஸ்ட் எடுக்கணுமா? ஃப்ரண்ட்ல இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட்.
சார் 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 கொஞ்சம் வீடியோ. இந்த அருமையான தருணம் இந்த யோகிடா படத்துல நடக்கிறதுக்காகவே கிட்டத்தட்ட 2 வாரமா முயற்சி பண்ணி எங்களுக்கு டேட் கிடைக்காம ஃபைனலா இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இந்த குட் நியூஸ் இதுல அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்காக தான் நினைக்கிறேன். இந்த வகையில எங்க பிஆர் யூனியனுக்கு நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.